வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். அப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து ASHWIN மேட்ரு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நேற்று TNPL நடக்குது பார்த்தீங்களா? நேற்று வந்து எலிமினேட்டர் மேட்ச் நடந்தது. அதில் வந்து ASHWINோட பிஹேவியர் வந்து ரொம்ப வைரலாக எல்லாம் போயிட்டுருக்கு. அவர் பிஹேவ் பண்ணது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கோங்க. உண்மைதான், அப்படி தான் பிஹேவ் பண்ணார் அவர். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தாப்புல வந்து IPL mega action வந்து டிசம்பரில் வரப்போகுதுங்க. அதுக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஓனர்ஸ்லாம் கூப்பிட்டு மீட்டிங் வச்சுருக்கிறாங்க. அவங்களோட கருத்தெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமா, என்ன பண்ணுவோம், என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு CSK வந்து தோனியை வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ASHWIN மேட்ரை பார்க்கலாம். அதாவது TNPL வந்து பிளே ஆஃப் வந்துருச்சுங்க. அது வந்து நேற்று வந்து முந்தா நாள் வந்து நடந்திருக்கு. என்ன மேட்ச்னா எலிமினேட்டர் நடந்திருக்கு. அது வந்து சென்னை சூப்பர் கில்லிஸும் அவங்க திண்டுக்கல் டிராகன்ஸும் விளையாண்டுருக்காங்க எலிமினேட்டரில். ஃபஸ்ட்டு நம்ம சென்னை சூப்பர் கில்லீஸ் விளையாண்டு 158 வந்து எடுத்துக்கிறாங்க, 6 விக்கெட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க திண்டுக்கல் டிராகன்ஸும் போயிருக்கிறாங்க. விளையாடுறப்ப ஃபஸ்ட்டு போகிறப்ப ஃபஸ்ட்டே விக்கெட் விழுந்துருது. ரொம்ப கம்மி ரன்னுக்கு அவுட் ஆயிடுறாரு ஃபஸ்ட்டு பிளேயரு. அடுத்த பிளேயர் வந்து அதுக்கப்புறம் வந்து சிவம் சிங்னு ஒரு விளையாடுறாரு. அப்போ ASHWIN வந்து பின்னாடி தான் வருவார். அவர் வந்து இப்போ அப்தி ஆர்டராக வந்துட்டார். ஒன் டவுனில் வந்துட்டார். வந்துட்டு அவரு விளையாடுறாரு. விளையாண்டு அவர் நல்லா அடிக்கிறார். ஏன்னா வந்து ரன்னு அவருக்கு வந்து எப்படியாவது எலிமினேட்டர்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். எலிமினேட்டரில் தோத்துட்டு இது மாதிரி நாக் அவுட் மாதிரி அது தோத்துட்டோம்னா அவ்வளோதான் போயிடும். ஜெயிச்சாதான் இன்னொருத்தர விளையாடணும் அவங்க, அது மாதிரி. அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் முன்னாடி வந்துட்டு அடிக்கலான்னு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அவர் நல்லா ஒரு 27 பால் வந்து 50 போட்டுறாருங்க. போட்டு முடிச்சுட்டு ஒரு 54 இருக்கிறப்ப அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்திரஜித் வராரு. அவர் ரன் எடுக்காம ரன் அவுட் ஆயிடுறாரு அவர். அடுத்தாப்புல வந்து சரத்குமாருங்கிற வர்றார். அவரும் இந்த சிவம் சிங் நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறாரு. அவரும் விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் விளையாடுறப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு 20 ரன்ல வந்து 20 பால்ல வந்து 21 ரன் தேவை அப்படிங்கிறப்ப 17th ஓவரை நம்ம பவுலர் சென்னை சூப்பர் கில்லீஸ் வந்து பவுல் பண்ணுறாரு. பவுல் பண்ணி ஃபஸ்ட்டு பால்ல வந்து இந்த சரத்குமார் வந்து 6 அடிச்சிடுறாரு. எது 17th over 17.1 ஓவரில் 6 அடிச்சிடுறாரு. அது ஃபுல் டாஸாக வந்த பால். அடுத்த பால் வந்து லோ ஃபுல் டாஸாக வருது. அதை வந்து ரொம்ப புவர் ஷாட்டாக அடிச்சிடுறாரு. யார்? அவங்க இந்த சரத்குமாருங்கிறவர். அந்த பையன் வந்து ரொம்ப புவர் ஷாட்டாக அடிச்சிடுறான். அடித்தோடனே என்னாச்சு, கேட்ச் போயிடுது. போனோடனே உடனே அவன் பிடிக்க போனவன் விட்டுறாங்க, கேட்சை ட்ராப்டு. உடனே அந்த ஷாட்டை அடித்ததை பார்த்தோன்னே டக் அவுட்ல இருந்து ASHWIN boundary கிட்ட எழுந்து அப்படி கத்துறாருங்க. அவ்வளோ கேமராஸ் இருக்கு, அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க, டிவியில வந்து அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் எல்லாத்தையும் ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயரு டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து 500 ரன்னுக்கு 500 விக்கெட்டுக்கு மேலே எடுத்துக்கிறாரு. அவ்வளோ பெரிய ஒரு பிளேயரு. அப்படிங்கிறப்ப அவர் எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி கத்துறாரு. வெறுமனே வந்து வேற ஏதாவது என்ன விட்டுட்டியே பொண்ணு இப்படி கோலி கோவப்படுற மாதிரி பரவாயில்ல, வாயால வார்த்தைகள் அப்படியே அவங்க வீடியோவில் வந்து அப்படியே பேசுற வார்த்தைகள் அப்படியே தெரியுது. கீழேயும் போடுறாங்க. என்னன்னா போயிடு குத்திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, சாவடிச்சிருவேன் உன்னை அப்படின்றாரு. என்ன வார்த்தைங்க, எங்க பேசுறாங்க ஒன்றும் புரியல. இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஏன்னா முதல் பால் 6 தான் அடிச்சிருக்கிறான். அடுத்த பால்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக யாருமே விட மாட்டாங்க. முக்கியமான மேட்ச்சில் பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ஏதாவது சொதப்புவாங்க, தப்பான ஷாட் விளையாந்துருவாங்க. பர்ஃபெக்டாக யாருமே கிடையாதுங்க. கிரிக்கெட்டில் பர்ஃபெக்டாக விளையாந்தாலும் ஒரு பிளேயர் கூட சொல்ல முடியாது நம்ம. அப்போ எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தால் கூட அவங்க தப்பாக சில ஷாட்ஸ் விளையாட தான் செய்வாங்க. புரியுதுங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் இவர் வந்து இத்தனைக்கும் வந்து திண்டுக்கல் டிராகன்ஸ் நேற்று ஜெயிச்சிட்டாங்க. கம்மி ரெக்வயர்டு கூட கம்மி தான். அவருக்கு அந்த டென்ஷன் ஃப்ரஸ்ட்ரேஷனில் என்ன பேசுகிறோன்னு தெரியாம அவரை மறந்துட்டு பேசுகிறார் அவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் வந்து ASHWIN பெரிய பவுலரு, அவர் ஒரு விக்கெட் கூட எடுக்கலைங்க. எலிமினேட்டரில் நேற்று ஒரு விக்கெட் கூட எடுக்கல. அப்போ யாராவது கேட்க முடியுமா, இவ்வளோ பெரிய பவுலராக இருக்கீங்க விக்கெட்டே எடுக்கலன்னு கேட்க முடியுமா? புரியுதுங்களா? அவரும் மேலே மிஸ்டேக், அவரும் தான் தப்பு பண்ணிருக்காரு. அதுக்குன்னு வந்து சொல்லலாம், வந்தப்பறம் சொல்லலாம், இல்லை தோத்து இருந்தா கண்டிச்சிருக்கலாம், இல்லை பண்ணாலும் இப்படி விட்டுட்டியே போனியே அப்படின்னு சொல்லலாம். அதுக்குன்னு வார்த்தைகளை வாயை திறந்து அப்படியே சொல்றாரு. அது என்ன பாருங்க, இப்படி குத்திருவேன்றாரு, வா வெளில வச்சுட்டு உன்னை சாவடிச்சிடுறேன் அப்படின்றாரு. என்ன ஒரு வார்த்தை, சிரிப்பா இருக்கு எனக்கு சிரிப்பு தான் வருது, என்ன சொல்றேன்னே தெரியலங்க. அது அவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்னு கூட அவருக்கு தெரியல. கேட்டால் அப்புறமா என்ன சொல்றாரு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, மேன் ஆஃப் the match அவர் தான் வாங்குறாரு போல இருக்கு. அப்போ பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி வந்து இதுல கோவம் வரப்ப சில இது மாதிரி நடந்துருது போகுது அப்படின்னு சொல்றாரு அவரு. என்னதான் கோவம் வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்ம என்ன சொல்றது, நம்ம வந்து நம்மளுடைய பொறுப்பு என்ன, நம்ம எப்படிப்பட்ட பிளேயர் என்ன, எங்க இருக்கிறோம், யாரா இருக்கா, எவ்வளவு பேர் பாக்குறாங்க, எல்லாம் மைண்ட்ல இருக்கணும். தன்னை மீறி வந்து பேசிடக்கூடாது. அது வந்து இப்போ கண்ட்ரோல் இருக்கணும். ஆனால் ASHWIN வந்து ரொம்ப தப்புங்க. இதே வந்து இது வந்து ஒரு சின்ன பிளேயர் பாவம், இவர் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாரு, அந்த சின்ன பையன் UNCAPPED PLAYER அப்படிங்கனால இப்படி கண்ணா பின்னான்னு பேசலாமா? சாவடிச்சிருங்கெல்லாம் பெரிய வார்த்தை. இதெல்லாம் இது மாதிரி பப்ளிக்ல பேசலாமா? காமெடிக்கு வேணா சும்மா பேசப்ப சாவடிக்க சும்மா காமெடிக்கு சொல்லுவாங்க ஒழிய, ஒரு அவங்க எவ்வளோ கோவமா அவரு எழுந்து நின்னுட்டாரு. நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாரும் தெரியும். எழுந்து நின்னுட்டு அவ்வளோ கோவமா சொல்றாருங்க அவரு. கையெல்லாம் காமிச்சு இப்படி வச்சு வா சாவடிச்சு அப்படின்னு அந்த வார்த்தைகள்லாம் கண்டிப்பா சொல்லிடக்கூடாது அவரு. அது ஒண்ணுங்க. அது மாதிரி அது சொல்லிடக்கூடாது. இதே வந்து நான் நினைச்சேன், இதே வந்து ஐபிஎல்ல வேற பிளேயர் தான் சொல்லியிருப்பாரா, பெரிய ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க ஐபிஎல்ல நடந்திருந்தா கூட. அதே மாதிரி இவரை மற்றவங்க சொல்லியிருந்தானே ஒத்துப்பாரா? அதெல்லாம் ஸோ இதெல்லாம் வந்து ASHWIN யோசிக்கணும். இதெல்லாம் அவரோட தகுதி என்ன, என்ன அவர் எப்படிப்பட்ட பிளேயர் எல்லாம் பார்த்துட்டு இது மாதிரிலாம் திரும்ப இது மாதிரி தவறுலாம் நடக்காம அவர் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதான் சில பேர் என்ன சொல்றாங்க, ஆஹா டிஎன்பிஎல் இவ்வளோ டெடிகேஷனோட விளையாடுறாரே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன டெடிகேஷன், என்னதான் டெடிகேஷன் அப்படியே போனா என்னங்க, வேர்ல்டு கப்லாம் பக்கத்துல போய் நம்மளாம் தோத்துட்டு வந்திருக்கிறோம். அதை விட இது என்ன, இந்த வருஷம் இப்போ நம்ம லாஸ்ட் இயர் இந்த வருஷம் வந்து ஐபிஎல்ல கூட தான் பிளே ஆஃப் போக முடியல. அதுக்காக வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா அப்படின்னா ரொம்ப பெரிய வேர்ல்டு கப்பே தோத்துட்டோம் பேசிட்டான்னு சொன்னா கூட பரவாயில்ல. இது சாதாரண மேட்சை ஒரு சின்ன பிளேயரு பாவம் UNCAPPED அப்படிங்கிறனால இஷ்டத்துக்கு பேசலாம்னு நினச்சி பேசக்கூடாது. ASHWIN பண்ணது கண்டிப்பாக தப்பு. எல்லாருமே அதான் ரொம்ப சோஷியல் மீடியால அதான் ரொம்ப பேசிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி கண்டிப்பாக தப்பு. திரும்ப ASHWIN வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மேட்ரு ஒண்ணுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, IPL வந்து மெகா ஆக்ஷன் வந்து டிசம்பரில் வருது. அதுக்கு வந்து எல்லா ஃப்ரான்ச்சைஸ் ஓனர்ஸையும் கூப்பிட்டு மீட்டிங் வச்சுக்கிறாங்க. மீட்டிங் வச்சு அவங்க கருத்தெல்லாம் என்ன, ஏதாவது மாற்றமா போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கப்ப எல்லாரும் ஆர்டர் அங்கே போய் அட்டன் பண்ணிக்கிறாங்க. கம்பீர் வரல, ஷாருக் கான் வரல. அவங்க வந்து இது மாதிரி வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. இது வேணும். சில பேர் மெயினாக வந்து 4 பேர் தான் வந்து ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீடென்ஷன் வந்து 4 பேர் தான் இருக்கிறப்ப அதுதான் நிறைய பேர் எல்லாமே கேட்குறாங்க. எப்படின்னா ரிட்டென்ஷன் வந்து 4 கூடாது, 7 பேர் வேணும், 8 பேர் ரீட்டைன் பண்ணும் அப்படின்றாங்க. சில பேர் வந்து மெகா ஆக்ஷன் வேண்டாம், மினி ஆக்ஷன் வைங்க அப்படின்றாங்க. ஒவ்வொரு ஓனர்ஸ் இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இல்லை காவியா மாறன் பேசினதா ரொம்ப வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 4 பேர்லேருந்து 4 பேர் தான் ரீட்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த ரீடென்ஷன் வந்து 4ங்கிறது 6 ஆக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணால் 6 ஆக்குங்க. இல்லைன்னா வந்து வேற எப்படி பண்ணணும்னா 4 பேரை வந்து ரீட்டைன் பண்ணிட்டு 2 பேர் வந்து RTM right to match card இருக்கு பார்த்தீங்களா, மேட்ச் கார்டுன்னு சொல்லுவாங்க. அது ரைட் டு மேட்ச் கார்டு மூலிமா வைக்கிற மாதிரி வைங்க. இல்லை 6 பேருமே வந்து RTM card மூலிமா வாங்குற மாதிரி வைங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது ஒன்று சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வந்து அது அப்புறம் இது ஒன்று அந்த மேட்டர் தான் அவங்க மெயினாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, மெகா ஏலம்ல வந்து நிறைய ஃபாரினர்ஸ் மெயினாக வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸு ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, மெகா ஆக்ஷனில் கலந்துக்க மாட்டுறாங்க. மினி ஆக்ஷன் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆக்ஷனில் தான் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டா அவங்களுக்கு ஜாஸ்தி ரூபாயில் வருது அப்படிங்கிறனால அதில் கலந்துக்கிறாங்க. இதில் கலந்தா நிறைய பேர் மெகா ஆக்ஷனுங்கிறப்ப நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க, அமௌண்ட் கம்மியாக தான் கிடைக்கும், ரொம்ப செலவு பண்ண மாட்டாங்க உங்களுக்கு நிறைய பிளேயர்ஸ் எடுக்கணுங்கிறதுனால. சின்ன மினி ஆக்ஷன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் தான் எடுப்பாங்க, அப்போ நிறைய ரூபா கிடைக்கணும் அந்த ஐடியாவில் வராங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அதனால வந்து பிளேயர்ஸ்லாம் மெயினாக வந்து இங்கிலாந்து ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து கம்மின்ஸு அப்புறம் வந்து சாம் கரெல்லாம் நிறைய ரூபாய், ஸ்டோக்ஸ்லாம் நிறைய ரூபாய்க்கு போனதெல்லாம் அந்த மினி ஆக்ஷன் மூலியமாக தான். அதெல்லாம் அது கூடாது. இனிமே இவங்கெல்லாம் அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஆக்ஷனில் வந்து கலந்துக்கணும், பேரை ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்படிதான் அவங்க வந்து மினி ஆக்ஷனில் வரணும், இதில் மட்டும் தனியாக வரக்கூடாது. அது ஒரு கொண்டு வரணும்னு அது ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தாப்புல எப்படின்னா, நிறைய பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்க அந்த டீமுக்கு போயிடுறாங்கல்ல, அதுக்கப்புறம் செலக்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரியா சில காரணங்கள் சொல்லிட்டு அவங்க விலகிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க போய் வேற பிளேயரை தேடி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால சொல்கிறாங்கன்னா, அது மாதிரி வந்ததுன்னா உடம்பு சரியில்லை, இன்ஜுரி, அதனால போன வழியே பரவாயில்ல, மற்ற காரணம் சொல்லிட்டு இப்போ வேர்ல்டு சொந்த காரணம், சொந்த ப்ராப்ளம் இருக்குது அதனால போகிறேன், அப்புறம் வந்து visa problem, world cup problem அதுக்கு போகணும் அப்படின்லாம் சொல்லி போகிறாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி வேற காரணம்லாம் இதுன்னு சொல்லி போகக்கூடாது. அது மாதிரி பாதியிலேயே வந்து போயிட்டாங்கன்னா அவங்க வந்து 2-3 வருஷத்துக்கு அவங்களை பேன் பண்ணிடணும், IPL விளையாடாம மாதிரி பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்துக்கள்லாம் காவியா மாறன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம CSK என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது 4 பிளேயர் வந்து ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத கூட பிளேயர்ஸ் வந்து ஒரு 8 பிளேயர் ரீட்டைன் நிறைய பிளேயர் ரீட்டைன் பண்ணிடலாம் சொல்லி கேட்டுட்டு மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க, அதாவது வந்து 2008லேருந்து 2021 வரைக்கும் ஒரு என்ன ஒரு ரூல் இருந்ததுன்னா, அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆயிடுறாங்க பார்த்தீங்களா? ரிட்டையர் ஆகி 5 இயர்ஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க ஐபிஎல்ல விளையாடுறப்ப அவங்கள வந்து UNCAPPED PLAYERS அப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பேசிக் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், புரியுதுங்களா? அதனால அந்த ரூலை வந்து திருப்பி கொண்டு வரணும் அப்படி சொல்லி சிஎஸ்கே கேட்டிருக்காங்க. எதனாலன்னா தோனிக்காக. ஏன்னா தோனி வந்து 43 இயர்ஸ் ஆச்சு. அவர் லாஸ்ட் இயர் வந்து ஜெயிச்சு போகணும், அவர் கிளம்புறப்ப ஐபிஎல் விட்டு போகிறப்ப ஒரு வெற்றியோட போகணும்னு நினச்சிருக்கிறார். ஆனால் முடியல, போன வருஷம் அப்படி முடியல. அதனால இந்த வருஷமாச்சும் அது மாதிரி நடக்கணும், ஜெயிச்சு அவரை வச்சு ஜெயிக்கணும்ன்ட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அவரும் இந்த ஐடியா வந்து சொன்னதே வந்து தோனி மாதிரி தான் சொல்கிறாங்க. எப்படின்னா, அவர் போன வருஷமே வந்து அவருடைய ரூபாவை கம்மி பண்ணிட்டு ஜடேஜாவுக்கு கொடுங்கன்னு சொல்லி சொன்ன மாதிரியும், இந்த வருஷமும் அவருக்கு நிறைய வந்து 12 crores அவருக்கு போன வருஷம் குறைச்சிட்டு இதுலேயும் வந்து ஒரு பேசிக்காக, அதாவது வந்து 5 வருஷம் விளையாடாமல் ரிட்டையர் ஆகிட்டார் பார்த்தீங்களா? அதனால அவர் UNCAPPED PLAYER அவர் ட்ரீட் பண்ணால் பேசிக் ப்ரைஸ் தான் வரும். ஸோ அப்படிங்கிறப்ப அவர் கம்மியாக கொடுத்துட்டா அந்த பணத்தை வச்சு இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வாங்கலாம்ல. அதனால தோனி தான் அந்த ஐடியா கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இதை வந்து பிசிசிஐயில் வந்து நம்ம சிஎஸ்கே வந்து ஃப்ரான்ச்சைஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, இது மாதிரி கொண்டு வாங்க. அந்த 21ஓட கேன்சல் பண்ணிட்டாங்க. 2008 21 வரைக்கும் அந்த ரூல் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் 21 வந்து அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் பிளேயராக இல்லை ரிட்டையர் ஆனால் கூட அது UNCAPPED PLAYER trade பண்ண போகிறது கிடையாதுன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அதை கொண்டு வந்தால் இப்போ என்ன பண்ணலாம், தோனியை வந்து 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவர் ரிட்டையர் ஆகி, ஸோ அவரை வந்து UNCAPPED PLAYER treat பண்ணிட்டா கம்மி ரூபாய்க்கு அவர் வச்சுக்கலாம் அப்படின்னாலும் கேட்டுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முதல்ல வந்து காவியா மறந்தா வந்து கூடாது, அந்த மாதிரி ரூல் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க கருத்தை வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது பிசிசி எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிஎம் கார்டுனா ரைட் டு அந்த ஆர்டிஎம் கார்டுனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம் உங்களுக்கு. Right to match card, right to match RTM. அந்த கார்டு என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ஒரு 4 பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணிடுறீங்கன்னு வச்சுங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 பிளேயர் இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் ரீட்டைன் பண்ண முடியாது. 4 தான் பண்ணணும்னா 4 தான் பண்ணியாச்சு. 2 பிளேயரை வந்து நீங்கள் ஆர்டிஎம் பேசிஸில் வாங்கலாம். அது எப்படின்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் தோனி இல்லைன்னா ஜடேஜா, அப்புறம் வந்து இன்னொருத்தர் யார், ஜடேஜா அண்டு இன்னொரு பிளேயர் இருக்காருன்னு வச்சுங்களேன், சிவம் துபேன்னு வச்சுக்கோங்க. சிவம் துபே, ஜடேஜா இருக்கா. இவரை வந்து நீங்கள் வந்து ஆர்டிஎம் கார்டு மூலிமா வாங்க போறீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸ் பேரை சொல்லிடணும். அதுக்கப்புறம் அங்கே ஆக்ஷன் நடக்கும். நடக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ சிவம் துபே வந்து ஆக்ஷன் வரான்னு வச்சுங்க. அவர் ஒவ்வொரு டீமும் வந்து கேட்பாங்க, இந்த இந்த ரூபாய்க்கு கேட்பாங்க. கடைசியில் ஃபைனலாக ஒரு டீம் தான் வந்து அது வாங்கும். ஒரு 5 கோடி 6 கோடியோ வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வாங்கிடுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட கேட்பாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆர்டிஎம் கார்டு வந்து இப்போ காட்டுறோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட கேட்பாங்க, நம்ம அந்த கார்டை காமிக்கலாம். அந்த கார்டை காமிச்சிட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த விலைக்கு எந்த விலைக்கு போனாரோ லாஸ்ட்டாக வந்து ஒரு 5 crores போனார்னா அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதை நம்ம வாங்கிக்கலாம். அதுதான் அந்த 2 பிளேயரை வந்து அப்படி வாங்கிக்கலாம். அதுதான் வந்து இந்த ஆர்டிஎம் கார்டு மூலிமா போகிறது.
ரைட் டு மேட்ச் கார்டு அது மாதிரி அந்த பேசிஸை கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அது இப்போ வந்து எல்லாம் பிசிசிஐ சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்களோ தெரியல. இதை பற்றி அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.